அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம தொழுகையில இருக்கும் பொழுது நமக்கு கொட்டாவி வந்தா நம்ம என்ன செய்வது? இது நம்மளுடைய தொழுகையை பாதிக்குமா? ஏன்னா அதிகமா நம்மளுக்கு வந்து ஃபஜருடைய நேரத்துலதான் அந்த தூக்க கலக்க காரணத்தினால நம்மளுக்கு வந்து அதிகமா கொட்டாவி வரும். அப்போ வந்து நம்ம அந்த தொழுகையில நிற்கும் போது கொட்டாவி வந்துச்சுனாக்கா அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதா? இது நம்மளுடைய தொழுகையை பாதிக்கக்கூடிய செயலா அப்படிங்கிறதுக்கு உண்டான ஆதாரபூர்வமான ஹதீஸோடு தான் அதற்குண்டான விளக்கத்தை இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த தும்மல், கொட்டாவி, இருமல், விக்கல், ஏப்பம் இது எல்லாமே நம்ம விரும்பி செய்யறது கிடையாது. இது எல்லாமே இயற்கையாக நமக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா இந்த கொட்டாவியை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, கொட்டாவிங்கிறது வந்து ஷைத்தானிடமிருந்து வருவதாகும். உங்களில் எவருக்கும் கொட்டாவி வந்தால் தம்மால் முடிந்தவரை அதை அடக்கிக் கொள்ளட்டும். ஏனென்றால் எவரேனும் ஹா என்று கொட்டாவியால் சப்தம் போட்டால் ஷைத்தான் சிரிக்கிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மேலும் திர்மிதி என்ற நூல்ல என்ன ஒரு விஷயம் இடம்பெற்றுள்ளது என்றால், அல்லாஹ் தும்மலை விரும்புகிறான், கொட்டாவியை வெறுக்கிறான். உங்களில் யாரும் தும்மி அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினால் அதை கேட்பவர் ஒவ்வொருவரும் யர்ஹமுக்கல்லாஹ் என்று கூறுவது கடமையாகும். கொட்டாவி வந்தால் இயன்றவரை தடுக்க வேண்டும். ஹா ஹாவென கொட்டாவியை பிளக்க கூடாது. ஏனென்றால் இதன் காரணமாக ஷைத்தான் சிரிக்கிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல கூறினார்கள். கொட்டாவிங்கிறது வந்து ஒரு சோம்பலுக்கான அறிகுறி தான். நம்ம அதிகமாக சாப்பிடுறதுனாலயோ இல்ல பருகிறதுனாலயோ உற்சாகத்தை இழந்து நம்ம சுறுசுறுப்பு இல்லாம சோம்பல் நிலைக்கு ஏற்படுத்தும். மேலும் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களில் ஒருவருக்கு கொட்டாவி ஏற்பட்டால் அவர் தமது வாயின் மீது கையை வைத்து மறைத்து அதை தடுக்கட்டும். ஏனென்றால் ஷைத்தான் அப்பொழுது நம்முடைய வாய்க்குள் நுழைய முயற்சிக்கின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று. உங்களில் ஒருவருக்கு தொழுகையில் கொட்டாவி ஏற்பட்டால் தம்மால் முடிந்தவரை அதை கட்டுப்படுத்தட்டும். ஏனென்றால் ஷைத்தான் அப்பொழுது வாய்க்குள் நுழைய முயற்சிக்கிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இந்த ஒரு ஹதீஸ்லயும் இடம்பெற்றுள்ளது. கொட்டாவி வர்றதை வந்து நம்ம இயன்றவரை நம்ம தடுக்கிறதுக்கு முயற்சி செய்ய வேண்டும். அது எப்படி தடுக்கலாம் அப்படின்னாக்கா, நம்ம கொட்டாவி விடக்கூடிய அந்த நேரத்துல வந்து நம்மளுடைய கீழ் உதட்டை கொஞ்சம் நம்ம அழுத்தி பிடிச்சோம் அப்படின்னாக்கா, பற்களை வைத்து நம்ம அப்படி கடிச்சோம் அப்படின்னாக்கா அந்த கொட்டாவி வந்து நம்ம தடுக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். அதையும் மீறி தடுக்க முயற்சி செஞ்சும் முடியாத பட்சத்துல இன்னும் அதிகமாக கொட்டாவி வருது அப்படின்னாக்கா நம்மளுடைய கைகளை வைத்து நம்மளுடைய வாயை மறைத்து கொண்டாலே அது போதுமானது. நம்மளுடைய கொட்டாவி வந்து நம்மளுடைய தொழுகையை பாதிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா இதனால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இது ஷைத்தானிடமிருந்து வரக்கூடிய ஒரு செயல்தான். நம்ம முடிஞ்ச வரைக்கும் தொழுகையில இருக்கும் பொழுது கொட்டாவி வருவதை வந்து நம்ம தடுக்க முயற்சி செய்ய வேண்டும். தடுக்க முடியாத பட்சத்துல நம்மளுடைய கைகளை வைத்து நம்ம வாயை மறைத்து கொண்டால் அதுவே போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நினைக்கிறோம். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலியமா அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் நற்கூலி வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.